பயங்கரவாத எதிர்ப்பு படைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்திருக்கிறார். 30 ஆண்டுகளாக பிடிபடாமல் இருந்த அபுபக்கர் சித்திக் உள்ளிட்ட 3 முக்கிய தீவிரவாதிகள் பயங்கரவாத எதிர்ப்பு படையால் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். வணக்கம் பாஸ்கர், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
திமுக அரசு அமைந்த பிறகு 2023ஆம் ஆண்டுல தீவிரவாத எதிர்ப்பு பணிகள்ல தனி கவனம் செலுத்துவதற்காக நுண்ணறிவு பிரிவின் கீழ் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் என்பது புதிதாக உருவாக்கப்பட்டதாகவும், கடந்த 30 ஆண்டுகளாக தமிழ்நாடு காவல்துறை, மத்திய அரசினுடைய புலனாய்வு அமைப்புகள், அண்டை மாநிலத்தினுடைய காவல்துறையினர் யாராலும் பிடிக்க முடியாமல் இருந்த அபுபக்கர் சித்திக் என்ற தீவிரவாதி உட்பட 3 தீவிரவாதிகளை அண்மையில இந்த ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் கைது செய்யப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக உள்நாட்டு பாதுகாப்புல நாட்டிலேயே தமிழக காவல்துறை முன்னணி வகிக்கிறது என்பதை தமிழக முதலமைச்சர் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். மீண்டும் நிலைநாட்டிருக்கக்கூடிய ATS படையினுடைய சாதனையை போற்றும் வகையில அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறார். இந்த தீவிரவாதிகளை கைது செய்வதற்கு உறுதுணையாக இருந்த கர்நாடகா மற்றும் ஆந்திர மாநில காவல்துறையினருக்கும் தமிழக முதலமைச்சர் நன்றி தெரிவித்திருக்கிறார். 30 ஆண்டு கால காவல்துறை, மத்திய புலனாய்வு அமைப்புகள், அண்டை மாநில காவல்துறை யாரும் பிடிக்கப்படாமல் இருந்த இந்த அபுபக்கர் சித்திக் உள்ளிட்ட 3 தீவிரவாதிகளை கைது செய்யக்கூடிய நடவடிக்கையில தமிழகத்தினுடைய இந்த ATS என்படக்கூடிய ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடோடைய பணி என்பது மிக முக்கியமான பணி என்பதாகவும் அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் தமிழக முதலமைச்சர் இதன் மூலமாக தெரிவித்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.